யாத்திராகமம் 19 அதிகாரம் 20வது வசனம்.
கர்த்தர் சீனாய் மலையிலுள்ள கொடுமுடியில் இறங்கினபோது கர்த்தர் மோசேயை
கர்த்தர் மோசேயை
மலையின் கொடுமுடியிலே வரவழைத்தார்.
மலையின் கொடுமுடியிலே வரவழைத்தார்.
மோசே ஏறிப்போனான்.
மோசே ஏறி போனான். இங்க தேவன் மோசே எங்க வர சொன்னாராம்? சீனாய் மலைக்கு. இந்த சீனாய் மலைங்கிறது இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையில ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். இந்த சீனாய் மலையின் அடிவாரத்துல தான் ரொம்ப நாட்கள் ஜனங்களை தங்க வைத்திருந்தார். இந்த மலையில தான் கர்த்தர் ஜனங்களுக்கான எல்லா பிரமாணங்களை கர்த்தர் கொடுத்தார். இந்த மலையில தான் ஆசீர் கூடாரத்தினுடைய ஒரு மாதிரியை, அந்த வரைபடத்தை, ப்ளூ பிரிண்டை கர்த்தர் அங்கதான் கொடுத்தார். இந்த சீனாய் மலைங்கிறது இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. எல்லாவற்றுக்கும் மேல மோசேயின் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, இந்த மோசே வந்து நல்ல ஒரு ஜெபிக்கிறவன் தான். ஆனா இவன் ஜெப வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்தது சீனாய் மலை. ஏன் அப்படின்னா, இந்த சீனாய் மலையில தேவன் 40 நாட்கள் மோசேயை அங்கு தனிமையில் அமர வைத்து கர்த்தர் மோசேயோடு பேசுகிறார். ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய வார்த்தையெல்லாம் கர்த்தர் என்ன செய்தார்? மோசேக்கு கொடுத்தார். ஏற்கனவே 3 முறை இந்த சீனாய் மலையில 40 நாள் 40 நாள் 40 நாள் என்று மோசே தேவ சமூகத்திலே தனிமையிலே தேவனோடு காத்திருந்து தேவனோடு உறவாடினான். லேலூயா, லேலூயா. எத்தனை நாள்? எத்தனை நாள்? கையில செல்போன் கிடையாது, எந்த விதமான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் கிடையாது, என்டர்டைன்மெண்ட் கிடையாது, உலகத்தை பார்க்கிற எந்த காரியம் இல்லை, உலக சந்தோஷம் எதுவுமே இல்லை. தேவனும் மோசேயும். எத்தனை நாள்? 40 நாள். மோசேனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, அவனுடைய ஜெப வாழ்க்கையில ஒரு விசேஷ அனுபவத்தை கொண்டு வந்தது இந்த சீனாய் மலை. இப்போ முதல் முறை 40 நாள் கர்த்தர் மோசே மலைக்கு வர சொல்றாரு. முதல் முறை வர சொல்லி நிறைய பிரமாணங்கள் கொடுத்தாரு. 10 கட்டளைகள் உள்ள கற்பனை பலகையும் கர்த்தர் என்ன செய்தாரு? மோசே. அந்த கற்பனை பலகை வந்து கர்த்தரே செய்தது. யார் செய்தது? மோசே அப்படி தூக்கிட்டு கீழே இறங்கி வரும்போது தான் அந்த கண்ணுக்குட்டி ஆராதனை பார்த்து மோசே தூக்கி என்ன செய்துட்டான்? வீசிட்டான். வீசி சுக்குநூற உடைச்சு போட்டான். இப்ப ரெண்டாவது முறை கர்த்தர் சொல்றார் மோசேயை பார்த்து, 34 அதிகாரம் முதல் 2 வசனத்தை வாசிங்க. 2 வசனம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள்.
ம் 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 ம்
நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன்.
ம் விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி ம் ம்
விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில்.
இப்ப கர்த்தர் சொல்றாரு, நான் முன்னாடி கையில கொடுத்த மட்டும் கற்பனை பலகை, அதே போல பலகை நீ இழைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு நீ எப்போ வந்து நிக்கணும் மலைக்கு? விடியற்காலமே வந்து அங்க வந்து நில்லுன்னார். முதல் முறை 40 நாள் இவன் எதிர்பார்க்கல, கர்த்தர் வான்னாரு. முதல் அனுபவம் 40 நாள் அங்க மோசே போறாரு, கர்த்தரோடு உட்கார்ந்து பேசுறாரு. கர்த்தர் மோசேட்டை பேச, மோசே கர்த்தரோடு பேச, மோசேக்கு வெளி உலகத்தினுடைய எந்த விதமான உறவுகளுமே இல்லை. 40 நாள் கர்த்தரோடவே இருந்தான். எத்தனை நாள்? இப்ப இறங்கி வந்ததுக்கு அப்புறம் திரும்பி கர்த்தர் திரும்பி மலைக்கு வான்னு சொல்லும் பொழுது மோசே ஒருவேளை முதல்ல போன 40 நாள் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எந்த என்டர்டைன்மெண்ட்டும் கிடையாது. மோசேக்கு குடும்ப குட்டியெல்லாம் இல்லாதவன் கிடையாது, மனைவி பிள்ளைங்க எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு தான் 40 நாள் போய் உட்காந்தான். இப்ப ரெண்டாவது முறை வான்னு சொன்ன உடனே மோசேயுடைய செயலை பாருங்களேன். 4வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த 2 கற்பலகைகளை இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே இவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான்.
ம் ம் சீனாய் மலையில் எப்போ எழும்புனானா? அதிகாலமே எழும்பி முந்தின நாளே அந்த பலகையெல்லாம் இழைச்சி, இப்ப இருக்கிற மிஷின் கிடையாது, எல்லாம் அப்படி கட்டிங் வெட்டிங் ஒட்டிங் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் உட்காந்து என்ன பண்றான்? முந்தின நாள் உட்காந்து இழைச்சி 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 அந்த பலகையை ரெடி பண்ணி அடுத்த நாள் காலையில அதிகாலமே எழும்பி நேரம் எங்க போயிட்டான்? முதல் முறை 40 நாள் மோசேக்கு தெரியாது. இப்ப கன்ஃபார்ம் தெரியும் எத்தனை நாள் இருக்க போறேன். முதல் முறை எதிர்பாராமல் போனான், இப்போ வாஞ்சையோடு போறான். அல்லேலூயா. ஏன்னா மோசேக்கு அந்த 40 நாள் கர்த்தரோடு தனிமையில உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கர்த்தரை ஆராதிச்சு கர்த்தரோடு உறவாடுறது மோசேக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அந்த 40 நாள் எழும்பி கிளம்பி வான உடனே அதிகாலமே எழும்பிட்டான். நைட்ல தூங்கிருக்க மாட்டார் போல இருக்குது மோசே. முழிச்சு முழிச்சு வாட்ச பார்த்திருப்பார் போல, இன்னும் விடியலையா, இன்னும் விடியலையா, இன்னும் விடியலையா, எப்ப எழும்பி நம்ம சீனாய் மலைக்கு போவோம். விடியற்கால கர்த்தர் சொன்ன நேரத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டாரு அங்க. எத்தனை நாள்? 28ஆம் வசனம் வாசிங்க. அதே 34 28.
அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான்.
அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் யாரோடு இருந்தான்? சாப்பாட்டு மேலே சிந்தை போகல, எந்த சுகபோகத்து மேலே சிந்தை போகல. 40 நாள் யாரோடு இருந்தான்? நம்மள 40 நாள் இருக்க சொன்னா இருப்போம். யாரோட? செல்போன் அன்லிமிட் டேட்டா கொடுத்து ஃப்ரீ வைஃபை கொடுத்து 40 நாள் உட்காந்துருவோம். 40 நாள் மோசே யாரோட இருந்தானா? ஒரு மணி நேரம் தனிமையில உட்காந்து ஜெபிக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு மணி நேரம், 40 நாள் விட்டுருங்க, 40 மணி நேரத்தை விட்டுருங்க, 1 hour per day ஆண்டவர் சமூகத்துல நான் தனிமையா, இங்க வேதம் சொல்கிறது கர்த்தரோடு இருந்தான். யாரோடு? யாரோடு? கர்த்தரோடு இருந்தான். தனிமையில எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ஆண்டவரோடு நான் பேசணும்.
நமக்கு ஒரு மணி, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேங்க, எல்லாரும் கவனிங்க, உங்க கையை தூக்க சொல்லலை. நான் ஜெபிக்க உக்காந்தனா எப்பவுமே குறைஞ்சது 1 ஹவருக்கு மேல ஜெபம் பண்ணிட்டு தான் நான் எந்திரிப்பேன். டைம் போறது எனக்கு தெரியாது, அப்படிதான் டெய்லி ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்ற மாத்திரம் கையை தூக்குங்கன்னா நம்ம எத்தனை பேர் கையை தூக்குவோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஆண்டவர் சமூகத்தை தனிமையில உட்கார்ந்து ஜெபித்து கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு பக்குவ அனுபவம் நமக்குள்ள இருக்கான்னா எத்தனை பேர் கை தூக்குவோம்? ஏன் நம்ம வாழ்க்கையில அற்புதம் இல்லை? கொஞ்சம் தயவு செய்து ஆராய்ஞ்சு பாருங்க. அல்லேலூயா.